அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தையில் திருத்தூதர் யாக்கோபு கூறுகிறார், நம்முடைய ஞானம் விண்ணிலிருந்து வந்தவை என்றால் நாம் தூய்மை, அன்பு, பொறுமை இப்படிப்பட்ட குணங்களை கொண்டிருப்போம், இரக்க குணங்களை கொண்டிருப்போம். மாறாக உலகத்தரமான ஞானம் போன்றது அல்ல விண்ணக ஞானம். மேலும் நம்முடைய தேவைகளை நாம் ஆண்டவரிடம் கேட்பதில்லை. அப்படி கேட்டாலும் சில நேரங்கள் அது கிடைப்பதில்லை. அது ஏனென்றால் நாம் தீய எண்ணத்தோடு சிற்றின்ப ஆசைகளை நிறைவேற்றவே கேட்கிறோம். அதனால்தான் நாம் கேட்பது கிடைப்பதில்லை. மேலும் இன்றைய காலத்தில் அநேக மக்கள் குடும்பத்திலோ அல்லது தாம் வேலை செய்கிற இடத்திலோ நாம் இருக்கிற இடங்களிலோ எல்லோருக்கும் முதல்வராக இருக்க வேண்டும் அல்லது தலைவராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் ஆண்டவர் கூறுகிறார், முதல்வர் அல்லது தலைவராக இருக்க விரும்புபவர் பிறருக்கு தொண்டு ஆற்ற வேண்டும், பிறருக்கு பணிவிடை செய்ய வேண்டும். ஆனால் இந்த காலத்துல மக்கள் நினைக்கிறது தலைவராக இருந்துட்டா எல்லாரும் நமக்கு வேலை செய்வாங்கன்னு. அப்படி கிடையாது. நாம் தலைவராக இருக்க வேண்டும் என்றால் முதலில் நாம் பிறருக்கு தொண்டு செய்பவராக அல்லது பணியாற்றுபவராக இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு நாம் நம்மை தாழ்த்த வேண்டும். அன்பின் ஆண்டவரே இறைவா, இதோ இந்த அதிகாலை நேரத்திலே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீரே பெரியவர் ராஜா, நீரே அனைத்தையும் படைத்தவர். உம்மை போற்றுகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எங்களை தட்டி எழுப்பி எங்களுக்கு அந்த புதிய நாளை கொடுக்கிற கிருபைக்காக நன்றி ராஜா, நன்றி இயேசுவே. புதிய புதிய ஆசீர்வாதங்கள்னால எங்களை நிரப்புகிற கிருபைக்காக நன்றி அப்பா. அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் செய்கிற செயல்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களுடைய வேலைகளை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் போகிற வருகிற இடத்தையும் நம் சந்திக்கிற நபர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் அப்பா. எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதியும் அப்பா. அவர்களுடைய செயல்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுக்கு இறை ஞானத்தையும் கல்வி ஞானத்தையும் கொடுத்து ஆசீர்வதிங்க ராஜா. வழி நடத்தும் அப்பா. வாலிப பிள்ளைகள் தங்களுடைய வாலிப நாட்களில் தவறான வழியிலே போவாத ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாக வளர கிருபை செய்யுங்கள் அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் பிரயாணம் செய்கிற வாகனங்களையும் அதை ஓட்டுகிறவர்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீங்களே ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழிநடத்துங்கப்பா. மேலும் எங்களுக்கு வேண்டியவர்கள், எங்களுடைய உறவினர்கள் எல்லோரையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களையும் ஆசீர்வதியும் பாதுகாத்து கொள்ளும் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே வைத்து பாதுகாத்து கொள்ளும் ராஜா. தீராத வியாதியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும் அப்பா. அவர்களுக்கு சுகத்தை கட்டளையிடும் அப்பா. அவர்களுடைய வேதனையை எடுத்து போடும் அப்பா. கடன் தொல்லையினால கஷ்டப்படுகிற மக்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுங்க தேவனே. அவர்களை ஆசீர்வதியுங்க தேவனே. உங்களில் யாரேனும் துன்புற்றால் இறைவேண்டல் செய்யட்டும் என்ற இறை வார்த்தையின்படி இதோ இந்த துன்பகரமான நேரத்திலே உம்மை நோக்கி மன்றாடுகிறார்கள் ராஜா. அவர்களை தொடுங்கப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்களுடைய துன்பத்தை எடுத்து போடுங்க ஏசப்பா. துன்பமான சூழ்நிலையை எடுத்து போடுங்க ஏசப்பா. தங்களுடைய தேவைகளையும் மன்றாட்டுகளையும் தீய எண்ணத்தோடு கேட்கிற மக்களிடத்திலிருந்து அந்த தீய எண்ணங்களை எடுத்து போடும் அப்பா.
இறை சிந்தனையை, இறை ஆற்றலை அவர்களுக்கு கொடும் தேவனே. இன்றைய இறை வார்த்தையின்படி நாங்கள் தாழ்ச்சியுள்ளவர்களாக, பிறருக்கு சேவை செய்கிறவர்களாக, அன்னை மரியாள் எவ்வாறு தன்னை ஆண்டவருடைய அடிமை என்று தாழ்த்தினாரோ, திருத்தூதர்கள் தங்களை ஆண்டவர் முன்னிலையில் தாழ்த்தினார்களோ, அதே போல நாங்களும் எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. தாழ்ச்சியுள்ள மனப்பான்மை எங்களுக்கு கொடும் தேவனே. நீர் எங்களை ஆசீர்வதியும் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் தேவனே. இன்றைய நாளில் எல்லா செயல்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை பாதுகாத்து வழி நடத்தும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 17 முதல் 20 முடிய. அவர்களுடைய சொற்கள் உண்மையா என கண்டறிவோம். முடிவில் அவர்களுக்கு என்ன நிகழும் என ஆய்ந்தறிவோம். நீதிமான்கள் கடவுளின் மக்கள் என்றால் அவர் அவர்களுக்கு உதவி செய்வார். பகைவரிடமிருந்து அவர்களை விடுவிப்பார். அவர்களது கனிவினை கண்டுகொள்ளவும் பொறுமையை ஆய்ந்தறியவும் வசைமொழி கூறியும் துன்புறுத்தியும் அவர்களை சோதித்தறிவோம். இழிவான சாவுக்கு அவர்களை தீர்ப்பிடுவோம். ஏனெனில் தங்கள் வாய்மொழிப்படி அவர்கள் பாதுகாப்பு பெறுவார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இரண்டாம் வாசகம் திருத்தூதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 16 முதல் அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 3 முடிய. பேய்த்தன்மை வாய்ந்தது பொறாமையும் கட்சி மனப்பான்மையும் உள்ள இடத்தில் குழப்பமும் எல்லா கொடுஞ்செயல்களும் நடக்கும். விண்ணிலிருந்து வரும் ஞானத்தின் தலையாய பண்பு அதன் தூய்மையாகும். மேலும் அது அமைதியை நாடும், பொறுமை கொள்ளும், இணங்கி போகும் தன்மையுடையது, இரக்கமும் நற்செயல்களும் நிறைந்தது, நடுநிலை தவறாது, வெளிவேடமற்றது. அமைதி ஏற்படுத்துவோர் விதைத்த அமைதி என்னும் விதையிலிருந்து நீதி என்னும் கனி விளைகிறது. உங்களிடையே சண்டை சச்சரவுகள் ஏற்பட காரணம் என்ன? உங்களுக்குள்ளே போராடி கொண்டிருக்கும் சிற்றின்ப நாட்டங்கள் அல்லவா? நீங்கள் ஆசைப்படுவது கிடைக்காததால் கொலை செய்கிறீர்கள், பேராசை கொள்கிறீர்கள், அதை பெற முடியாததால் சண்டை சச்சரவுகள் உண்டாக்குகிறீர்கள். அதை நீங்கள் ஏன் பெற முடிவதில்லை? நீங்கள் கடவுளிடம் கேட்பதில்லை. நீங்கள் கேட்டாலும் ஏன் அடைவதில்லை? ஏனெனில் நீங்கள் தீய எண்ணத்தோடு கேட்கிறீர்கள், சிற்றின்ப நாட்டங்களை நிறைவேற்றவே கேட்கிறீர்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 30 முதல் 37 முடிய. அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு கலிலேயா வழியாக சென்றார்கள். அது யாருக்கும் தெரியக்கூடாது என்று இயேசு விரும்பினார். ஏனெனில் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்படவிருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். கொல்லப்பட்ட 3 நாள்களுக்கு பின் அவர் உயிர் தெழுவார் என்று அவர் தம் சீடருக்கு கற்பித்துக் கொண்டிருந்தார். அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள்.
அவர்கள் கப்பர்நகூமுக்கு வந்தார்கள். அவர்கள் வீட்டில் இருந்த பொழுது இயேசு வழியில், நீங்கள் எதை பற்றி வாதாடி கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள் பேசாதிருந்தார்கள். ஏனெனில் தங்களுக்குள் பெரியவர் யார் என்பதை பற்றி வழியில் ஒருவரோடு ஒருவர் வாதாடி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரையும் கூப்பிட்டு அவர்களிடம், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்றார். பிறகு அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி அதை அரவணைத்து கொண்டு, இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டுமல்ல, என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய இறைவார்த்தையிலிருந்து உங்களுடைய உள்ளத்தை தொட்ட இறைவார்த்தை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள்.